பட்டு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே மிக பிடித்த உடை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பட்டு இலையை வந்து பிரித்து எடுக்கணும் அப்படின்னா கக்குனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பியூப்பாவை ஹாட் வாட்டரில் போட்டு அது இறந்த பிறகு தான் அதிலிருந்து பட்டு இலையை பிரித்து எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூறு கிராம் பட்டு இலையை பிரித்து எடுக்கணும் அப்படின்னா மூணாயிரம் சில்க் வார்ம்ஸ் வந்து நாம் சாகடிக்கிறோம். இந்த ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணுற விதமாக குமார ராஜையா அப்படின்றவர் கண்டுபிடிச்ச பட்டுக்கு பேர் தான் அகிம்சை பட்டு, அதாவது பீஸ் சில்க் அல்லது cruelty free silk அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கக்குனுக்குள்ளே இருக்கக்கூடிய பியூப்பா முழுமையாக வளர்ச்சி அடைந்து அடல்ட்டாக மாறி வெளிவந்த பிறகு இருக்கக்கூடிய கக்குன் இருக்கும் இல்லையா, அதில் இருந்து சில்க் எடுத்து பயன்படுத்துவார்கள். இது ஜைன மதத்தை சார்ந்தவர்களுக்கும் புத்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சில சமூக ஆர்வலர்களுக்கும் பயனுள்ளதாக அமைகிறது. மேலும் பல தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.